FMCG Super Stars Result என்ன சொல்லுது? 3 கம்பெனி ரிசல்ட் வரிசையா வருது 2 நாள்ல. ITC, Hindustan Unilever, Nestle. இந்த 3 கம்பெனியும் FMCG செக்மெண்ட்ல டாப் 3 கம்பெனிஸ் நம்ம சொல்லலாம். இந்த 3 கம்பெனி ரிசல்ட்டும் நமக்கு என்ன மாதிரியான இம்பாக்டை ஏற்படுத்துது, என்ன மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை நமக்கு கொடுக்குது, வருங்காலத்தை பத்தின எதிர்பார்ப்புகளை எப்படி நாம உருவாக்கிக்கலாம், இந்த ரிசல்ட்டை எப்படி பார்க்கணும், வாங்க பேசலாம். ஃபர்ஸ்ட் கம்பெனி ITC, எல்லாரோட ஃபேவரட். ஏன் ஃபேவரட்? FMCG business இருக்கு. FMCG business இருக்கிறதுனால இதனுடைய வேல்யூவேஷன் இன்னைக்கு இருக்கக்கூடிய 27, 28 PE இருக்கக்கூடாது, ஹையர் PE இருக்கணும். இதுதான் ஐடிசியினுடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஆர்குமெண்ட், ரீட்டைல் இன்வெஸ்டர் சொல்லக்கூடிய பொதுவான ஒரு கருத்தாக்கம். இந்த கருத்து சரியா தப்பானெல்லாம் நான் இந்த இடத்துல விவாதிக்கவே போறதில்லை. இந்த ரிசல்ட் எப்படி இருக்குன்றதை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். டேர்ன் ஓவரே லோவரா இருக்கு. லாஸ்ட் 5 குவார்டர்ஸ்ல இந்த குவார்டர் தான் turn over lowest for ITC. ரெண்டாவது, ப்ராஃபிட்டபிலிட்டிலையும் பெரிய மூவ்மெண்ட் இல்லை, ஒரே மாதிரி தான் இருக்கு. இது டிஸ்பைட் ஹோட்டல் Business ரொம்ப நல்லா பண்ணியும் ஓவராலா கம்பெனியினுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி உயரலை அப்படிங்கிறது தான் முக்கியமான பாயிண்ட். சிகரெட்ல வேல்யூ குரோத் தான் இருக்கு, வால்யூம் குரோத் இல்லை அப்படிங்கிறது ரெண்டாவது பாயிண்ட். இந்த பாயிண்ட் தான் முக்கிய புள்ளி ஐடிசிக்கு. ஏன்னாக்கா சிகரெட்ல வால்யூம் குரோத் அதிகமா இருந்து அதனோடு வேல்யூ குரோத் சேர்ந்தாக்கா தான் ஐடிசினுடைய ப்ராஃபிட் குரோத் வந்து ஒரு ரீசனபிள் பேஸ்ல இருக்க முடியும். இல்லைன்னா ஐடிசி ஸ்டெடி ப்ராஃபிட் பண்ணக்கூடிய கம்பெனியாக மாறிவிடும். ஒரு கம்பெனி ஸ்டெடி ப்ராஃபிட் பண்ணக்கூடிய கம்பெனியா மாறிச்சுன்னா அந்த கம்பெனி ஒரு மெச்சூர் Business ஆயிடுதுன்னு அர்த்தம். மெச்சூர் Business ஆயிடுச்சுன்னா அந்த மெச்சூர் பிசினஸுக்கு நீங்க PE ரேஷியோவை அதிகரித்து கொடுக்க முடியாது. உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ல நீங்க PE ரேஷியோவை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கணும். இப்போ ஐடிசி சிகரெட்ல வால்யூம் குரோத்தை காட்டாதது மார்க்கெட் எப்படி எடுத்துக்க போகுதுங்கிறத காலம் தான் பதில் சொல்லும். இன்னும் ஒரு குவார்டர் வால்யூம் குரோத் குறைஞ்சாலோ நெகட்டிவ் ஆனாலோ சிகரெட்ல மார்க்கெட் நிச்சயமாக பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும் ஐடிசியில. எனக்கு இந்த அச்சம் ரொம்ப நாளாவே இருந்துகிட்டு இருக்கு. இந்த ரிசல்ட் வந்த பிறகு இந்த அச்சம் இன்னும் அதிகரித்திருக்கிறது அப்படிங்கிறது தான் பேசிக் ஃபேக்ட். இதனால என்ன விளைவு வரும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஐடிசியினுடைய FMCG story ஒரு நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு பல பல ஆண்டுகள் ஆகும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அது வரைக்கும் சிகரெட் பிசினஸினுடைய குரோத் தான் ஐடிசியினுடைய வேல்யூவேஷனை இந்த 27, 28 வச்சுக்க முடியுங்கிறது செகண்ட் பாயிண்ட். என்னைக்கு இந்த வேல்யூவேஷன் இதை விட அதிகமாகணும்னாக்கா FMCGலேருந்து வரக்கூடிய ROE மற்ற FMCG company மாதிரி என்னைக்கு இருக்கோ அன்னைக்கு இந்த வேல்யூவேஷன் கூடணும். இன்னைக்கு அதற்கான முகாந்திரம் இல்லை என்பது தேர்ட் பாயிண்ட். இதுக்கு நீங்க நிறைய வெயிட் பண்ணணும் அப்படிங்கிறது ஃபோர்த் பாயிண்ட். இதெல்லாம் நடக்க நீங்க வெயிட் பண்ணணும்னா இந்த 27 PE ஒரு வீக் மார்க்கெட்ல இறங்கக்கூடிய ஒரு ரிஸ்க் இருக்குன்றது ஃபிஃப்த் பாயிண்ட். இந்த 5 பாயிண்ட்டையும் நீங்க மைண்ட்ல ஏத்திக்கங்க, இதை மனசுல வச்சுக்கோங்க. ஐடிசிங்கிற கம்பெனியில உங்க கேபிட்டல் லாஸ் ஆகுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஆகாது. ஆனா நீங்க என்ன மாதிரி ரிட்டர்ன் பண்ண போறீங்கன்றது இந்த புரிதல்களின் அடிப்படையில் தான் முடிவெடுக்கப்படுகிறது. கண்ணை மூடிக்கிட்டு வாங்கி காசு பண்ற காலம் முடிஞ்சிருச்சு. நல்ல கம்பெனியான ஐடிசில கூட கண்ணை மூடிக்கிட்டு வாங்கி காசு பண்ண முடியாதுங்கிற காலம் வந்துருச்சு. அதையாவது நீங்க மைண்ட்ல ஏத்திக்கங்க. இப்ப ரெண்டாவது கம்பெனிக்கு வரும், ஹிந்துஸ்தான் யூனிலிவர். ஹிந்துஸ்தான் யூனிலிவரை பொறுத்த வரைக்கும் ஃபிளாட் சேல்ஸ் இருக்கு. சேல்ஸை வந்து அவங்க வளர்க்குறாங்களோ இல்லையோ, பிரீமியம் ப்ராடக்ட் பிசினஸ்னால அவங்களுடைய ப்ராஃபிட் அவங்களால மெயின்டைன் பண்ண முடியுது, ஸ்லோவா வளர்க்க முடியுது. இப்படிப்பட்ட ஒரு கம்பெனி மறுபடியும் வளர்ச்சி பாதைக்கு வந்தால்தான் இன்னைக்கு அந்த கம்பெனி அனுபவித்துக் கொண்டிருக்கிற 55 PE sustain பண்ண முடியும். இல்லைன்னா என்ன ஆகும்னா இன்னும் ஒரு குவார்டர் சேல்ஸ் சாஃப்டா இருந்தாலோ நெகட்டிவா இருந்தாலோ மியூட்டடா இருந்தாலோ இந்த கம்பெனியுடைய PE குறையக்கூடும். HULக்கு இன்னொரு பின்காத்து என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த இண்டெக்ஸ் இன்வெஸ்டிங், நிஃப்டி வாங்குறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு HUL வாங்கிட்டு இருக்காங்க. அதனால HUL multiple நல்லா இருக்கு. ஆனா எனக்கு ஸ்டாக் வாங்கி பணம் சம்பாதிக்கணும், எனக்கு ஈக்விட்டியில ஒரு குறிப்பிட்ட கம்பெனியை வாங்கி அந்த கம்பெனியுடைய வளர்ச்சியினால நான் நல்ல லாபத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு HUL chase பண்றதுல அர்த்தம் இருக்கா அப்படின்ற கேள்வியை நீங்களே கேட்டுக்கணும். ஏன்னாக்கா இன்னையிலேருந்து அடுத்த ஓரிரு காலாண்டுகளுக்கு இந்த அழுத்தங்கள்லாம் இந்த கம்பெனி மேல உறுதியா இருக்கும். Economy எந்த அளவுக்கு நுகர்வுக்கு கை கொடுக்கும்ன்றது கேள்விக்குறி. இன்ஃபிளேஷன் எந்த அளவுக்கு அந்த நுகர்வு அமைந்தாலும் ப்ராஃபிட்டபிலிட்டிக்கு பாதிப்பு ஏற்படுத்துங்கிறது ரெண்டாவது கேள்விக்குறி.
மார்க்கெட் இன்னைக்கு டவுன் ட்ரேடிங்னு ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரே ப்ராடக்ட்ல இருக்கக்கூடிய ஹையர் பிரைஸ் பிராண்ட்ல இருந்து லோவர் பிரைஸ் பிராண்டுக்கு மார்க்கெட் மாறிக்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க வந்து ஒரு 40 ரூபாய் சோப்பு வாங்குறீங்கன்னா இப்ப நீங்க வந்து ஒரு 25 ரூபா சோப்புக்கு மாறிடுறீங்க, அந்த 15 ரூபா செலவை மிச்சப்படுத்த. இதைத்தான் நம்ம டவுன் ட்ரேடிங்னு சொல்றோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்ஸ் முக்காவாசி பேரு இந்த டவுன் ட்ரேடிங் அவங்க லைஃப்லயே பார்த்தது கிடையாது. ஏன்னா இதெல்லாம் நடந்து ஒரு 10-15 வருஷம் ஆகுது. தொடர்ந்து பணவீக்கம் குறையக்கூடிய ஒரு 8 ஆண்டு 10 ஆண்டு காலத்துல நுகர்வு என்ன ஆச்சுனாக்கா பிரீமியம் ஆயிட்டே போச்சு. தொடர்ந்து பணவீக்கம் குறைஞ்ச ஒரு 10 ஆண்டு காலத்துல நுகர்வு என்ன ஆச்சுன்னா பிரீமியமைஸ் ஆயிட்டே போச்சு. எல்லாரும் என்ன பண்ணாங்க, குறைஞ்ச விலை ப்ராடக்ட் வாங்குறதை நிறுத்திட்டு ஹையர் பிரைஸ் ப்ராடக்ட் வாங்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இன்னைக்கு இது ரிவர்ஸ் ஆக போகுது. இந்த ரிவர்ஸ் ஆகும்போது HULக்கு என்ன ஆகும், அதனுடைய சேல்ஸுக்கும் லாபத்துக்கும் என்ன ஆகும், அதனுடைய பிராண்ட்ஸ்னால இந்த தாக்கத்தை எப்படி எதிர்கொள்ள முடிகிறது என்பது அடுத்த கேள்விக்குறி. உறுதியா சொல்றேன், HUL வந்து இதையும் கடந்து போகும், அதுல சந்தேகமே கிடையாது. ஆனா எப்போன்றதுதான் கொஸ்டின் மார்க். இந்த இடைப்பட்ட காலத்துல இந்த நிறுவன மதிப்பு எப்படி மாறுங்கிறது நீங்க யோசிக்க வேண்டிய இன்னொரு கேள்விக்குறி. சோ கண்ணை மூடிக்கிட்டு ஒரு கிரேட் கம்பெனி வாங்கினா காசு பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு காலச்சூழல்ல இந்த மாதிரி நல்ல கம்பெனிஸை கூட எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு முதலீட்டாளரின் பொறுப்பு. அந்த பொறுப்பை நீங்க இந்த காலகட்டத்தில் எப்படி நிறைவேற்ற போறீங்கன்றது தான் கடைசி கேள்விக்குறி HUL. So இந்த பாயிண்ட்ஸோட நம்ம HUL கடந்து போவோம். அடுத்து நம்ம பேசக்கூடிய கம்பெனி தான் இந்த மூணுல ஹையஸ்ட் பிஇல இருக்கக்கூடிய நெஸ்லே. 80 பிஇல இருக்கு. HUL 55, ITC 27. மார்க்கெட்ல இருக்கிற எல்லோருமே என்ன பேசிட்டு இருக்காங்கன்னாக்கா, ஐடிசியினுடைய பிஇ HUL பிஇக்கு போகணும்னு நினைக்கிறான், HUL PE Nestle பிஇக்கு போகணும்னு நினைக்கிறான். ஆனா அந்த மாதிரி நடக்கிறதுக்கு நிறுவன வளர்ச்சி, லாப வளர்ச்சி கை கொடுத்தால் மட்டும்தான் அது சாத்தியம். நம்ம விரும்புறதுனால அது நடக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது. இப்ப நெஸ்லேயை பத்தி பேசுவோம். இந்த மூணுலயே மோஸ்ட் எஃபிஷியன்ட் growth story அப்படின்னா அது நெஸ்லே தான். இவ்வளவு ஸ்லகிஷான மார்க்கெட்லயும் ஃபர்ஸ்ட் டைம் வரலாறுல அதனுடைய காலாண்டு சேல்ஸ் வந்து 5000 crore கடந்திருக்கு. நெஸ்லேனுடைய வரலாறு தெரிஞ்சவங்க ஒத்துப்பாங்க, இங்கேருந்து அது கீழே போகாது. ஒரு வருஷத்துக்கு மினிமம் ஒரு 20-22,000 crore sales பண்ணக்கூடிய இடத்துக்கு இந்த கம்பெனி வந்து வளர்ந்துடணும். அங்கேருந்து 25,000 crore போகணும் நெஸ்லே. இதுதான் நெஸ்லேனுடைய ட்ரெஜெக்டரி. அது மட்டும் இல்லைங்க, சேல்ஸ் growth மட்டும் இதுல ஸ்டோரி இல்லை, ப்ராஃபிட் growthம் இந்த கம்பெனிக்கு மிகச் சிறப்பாக அமைந்திருக்கிறது அப்படிங்கிறது அடுத்த பிளஸ் பாயிண்ட். ஸோ மற்ற கம்பெனி எல்லாம் EPS பிளாட்டா காட்டும் போது நெஸ்லே EPS graph மேல போயிட்டு இருக்கு.
அப்ப என்ன ஆகும்? இந்த 80 PE கூட ஓரிரு ஆண்டுகள்ல மறுபடியும் 60 PEக்கு வந்துடும் இதே விலையில இருந்தாக்கா. அப்போ நெஸ்லே வாங்குறவங்களுக்கு என்ன நடக்க போகுது? பிரைஸ் இறங்கினா மறுபடியும் வாங்க முடியுன்ற கான்பிடன்ஸ் வரப்போகுது, வளர்ச்சி இருக்கிறதுனால. இந்த மூணு கம்பெனியில பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் யாருக்கு இருக்கு இன்னைக்குன்னு பாத்தீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நெஸ்லேக்கு தான் இருக்கு. ஏன்னாக்கா எஃபிஷியன்ட் ப்ராஃபிட்டபிள் குரோத் கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனியாக நெஸ்லே தொடர்ந்து தன்னை நிரூபித்து வருகிறது. அந்த கம்பெனியுடைய தலைமை என்னை பொறுத்த வரைக்கும் superior to the other two companies. இதனாலதான் நெஸ்லேக்கு இன்னைக்கு 80 PE இருக்குன்னு நான் உறுதியா சொல்றேன். ஸோ ஒரு மாத காலத்துல நெஸ்லேனுடைய PE ratio 70லேருந்து 80க்கு போயிடுச்சு. இன்னைக்கு ஆல் டைம் ஹை கிட்ட ட்ரேட் ஆயிட்டு இருக்கு ஷேர். அது மட்டும் இல்ல, 300 ரூபாயை கடந்து EPS வந்துருச்சு. இதே வளர்ச்சி இன்னும் 1 இயர் வந்தா நெஸ்லேனுடைய EPS 400 கிட்ட போகக்கூடும், 400 நெருங்கக்கூடும். 400 ரூபாய் EPS Nestle பண்ணிட்டுனா இன்னைக்கு இருக்கக்கூடிய 24,000 ரூபாய் ஒரு பங்கு விலை வந்து 60 மடங்கு தான். யோசிச்சு பாருங்க. ஸோ லீவர்னுடைய பிஇக்கும் நெஸ்லேனுடைய பிஇக்கும் பெரிய கேப் இல்லைங்கிறத நான் இந்த இடத்துல பாயிண்ட் அவுட் பண்ண விரும்புறேன். Simply because Nestle is growing, Lever is not. இது மார்க்கெட்டுக்கு தெரியுது. அதனாலதான் அது வந்து செப்டம்பர் 1ல இருந்து இன்னைக்குள்ள 10% விலையை ஏத்தி இருக்கு. ஒருவேளை அந்த விலை இன்னைக்கு இருந்துச்சுனாக்கா PE ratio இன்னும் குறைவா இருக்குன்றதுதான் பாயிண்ட். அப்போ ஒரு இன்வெஸ்டர் எப்படி இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னாக்கா, வளர்ச்சியை தரக்கூடிய நிறுவனங்கள், லாப வளர்ச்சியை 25-30% காட்டக்கூடிய நிறுவனங்களுக்கு மட்டும்தான் நம்ம ஹை PE கொடுக்கணும். அப்பதான் விலை குறைஞ்சா நம்ம மறுபடியும் வாங்கினாலும் அந்த லாப வளர்ச்சி காம்பன்சேட் பண்ணி நம்மளை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போயிடும். லாப வளர்ச்சி குறைவாக இருக்கக்கூடிய நிறுவனங்களுக்கு நம்ம ஹை PE கொடுக்கக்கூடாது. ஏன்னா PE ratio காலப்போக்கில் சுருங்கக்கூடும். எப்ப லாப வளர்ச்சி வந்து குறைய ஆரம்பிச்சிருதோ அல்லது நெகட்டிவ்ல போகுதோ அப்போ PE ratio நெகட்டிவ்ல போகும். அப்படிப்பட்ட ஒரு காலச்சூழல்ல அந்த நிறுவனத்தினுடைய PE ratio இயல்பாக சாதாரண காலகட்டத்தில் இருக்கக்கூடிய PE ரேஷியோட ஒரு குறைவான PE ரேஷியோக்கு போயிடும். இதுதான் ஐடிசியில இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம். இந்த நிகழ்வு மறுபடியும் ஐடிசிக்கும் லீவருக்கும் நடக்குதாங்கிறத அடுத்த ஓரிரு காலாண்டுகள் நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டிவிடும். கண்ணை மூடிக்கிட்டு அது நடக்காதுன்னு நினைக்கிறதும் தப்பு, ஏதோ ஒரு வெறுப்புணர்வுல அது உறுதியா நடக்கும்னு நினைக்கிறதும் தப்பு. இது ரெண்டுத்துக்கும் நீங்க நடுவுல ஒரு சமநிலையில இருக்கணும். சமநிலையில இருந்து என்ன நடக்குது, என்ன நடக்க போகுதுன்னு நீங்க கற்பனை பண்ணி பார்க்கணும். அந்த கற்பனையும் அளவீடும் ரியாலிட்டியில எப்படி வருதுங்கிறதையும் நீங்க கம்பேர் பண்ணணும். இதெல்லாம் பண்ணீங்கன்னாக்கா தான் இந்த நிறுவனங்கள்ல நீங்க முதலீடு செய்து அதில் வெற்றி பெற முடியும்.
ஒரு காலம் இருந்தது, கண்ணை மூடிக்கிட்டு வாங்கினா இதெல்லாம் காசு பண்ண முடிஞ்சுது. அந்த காலம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ 3 சூப்பர் ஸ்டார் கம்பெனிஸை பத்தி பேசணும். 3 பேருமே FMCG super stars. 3 பேருமே அவங்க அவங்க செக்மெண்ட்ல லீடர்ஸ். 2 பேர்னால வளர முடியல, ஒரு கம்பெனி கம்ஃபர்டபுளா வளர்ச்சியை கொடுத்துக்கிட்டே வருது. இந்த 3 பேரையும் ஒரே சமநிலையில வச்சு நீங்க பார்க்க முடியாது. யார் எப்படி வளர்கிறார்கள், யாருடைய லாப வளர்ச்சி எப்படி இருக்கிறது, யாருடைய மதிப்பீடு இதையெல்லாம் சரியா பிரதிபலிக்குது, யார் அதிக மதிப்பீட்டுல ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு நிறுவனத்துடைய மதிப்பு குறைவா இருந்துச்சுன்னா அதற்கான காரணங்கள் சரியானவையா, அந்த காரணங்கள் சரியா இருந்தா அப்ப நம்ம அதிக மதிப்பு கொடுக்காம இருக்கலாமா? இந்த கேள்விகள்லாம் நம்ம இப்போ கேட்க வேண்டிய நேரம். இந்த கேள்விகளை நம்ம கேட்டா தான் நம்ம ஒரு முதலீட்டுல கொடுக்கக்கூடிய மதிப்பீடு சரியாக இருக்கும். நம்ம ஓவர் பே பண்ண மாட்டோம். நம்ம இருக்க வேண்டிய மதிப்போட குறைவான மதிப்புல வாங்கி அந்த பயன்களை அடைவதற்கான ஒரு வாய்ப்பை நமக்கு கொடுத்துக் கொள்வோம். அதை கொடுத்து கொள்ள வேண்டிய பொறுப்பு நம்முடையது, மார்க்கெட்டோடது இல்லை. ஸோ வரும் 2 காலாண்டுகள் இந்த 3 சூப்பர் ஸ்டார்ஸை நம்ம இன்னும் க்ளோஸா வாட்ச் பண்ண வேண்டிய காலாண்டுகள். இந்த 3 சூப்பர் ஸ்டார் கம்பெனிஸும் எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்கன்றதை நம்ம பண்டில் பண்ணியே பேசுவோம். அப்படி பேசும்போது நமக்கு FMCG கம்பெனிஸை எப்படி ஸ்டடி பண்ணணும், எப்படி வேல்யூ பண்ணணும், எங்க வேல்யூவேஷன் அதிகரிக்கிறதுக்கு முகாந்திரம் இருக்கிறது, எங்க இல்லை அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சிடும். இந்த வீடியோ அந்த ஒரு பயணத்தின் துவக்க புள்ளி. அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். muthaleetukalam உங்கள் களம். நன்றி.